ஒரு வேடிக்கைக்கு சொல்கிறேன்.
ம்.
இப்போ கூட ரீசெண்டாக ஒரு உபன்யாசத்தில் சொன்னேன், ஏன் இதுக்கு உபதேச முத்திரை இப்படியே மூடியிருக்கார் அப்படி கேட்டால், ஸ்வைப் பண்ணாத ஸ்வைப் பண்ணாத, இந்த ரெண்டு விரல் அடக்கிக்கோ, அப்போ தான் ஞானம் வளரும் அப்படின்னு ஆச்சாரியால் சொல்கிறான்.
ம். ம். <laughs>
ஃபோனில் ஞானம் வராது, இந்த விரல்ல இந்த விரல்ல ஸ்வைப் இப்படி ஸ்வைப் பண்ணுறது இப்படி லைக் போட்டால் உடனே உனக்கு ஞானம் வராது, நான் சொல்கிறத கேளு
<laughs>
அப்படின்னு தான் இந்த ரெண்டு விரலை மூடிட்டு மீதி நம்ம ஆச்சாரியால் உபதேசம் பண்ணுறா அப்படின்னு ஒரு வேடிக்கைக்கு சொல்கிறேன்.
Super, super.
ஸ்ரீ காஞ்சிபுரத்தில் நீங்கள் ramanujar சன்னதியை ஒரு தெய்வீகமாகவே நீங்கள் சேர்க்கலாம். எல்லா ஊர்லேயும் தெய்வீகம் தான்.
ம்.
ரெண்டு பக்கமும் ஆள வந்தார் முதலான ஆச்சாரியர்கள் ரெண்டு பக்கமும் இருப்பா, ஆழ்வார்கள் இருப்பா. நடுவில் ramanujar சேவை சாதிப்பார்.
ம்.
அவர் திருவடி கீழே கூரத்தாழ்வான் அவருடைய சிஷ்யர் சேவை சாதிக்கிறார்.
ம்.
இந்த யதிராஜேன நிபத்த நாயக ஸ்ரீஹின்னு அந்த மணி இந்த நாயக ரத்னமாக இருப்பார்.
ம். ம்.
மேலக்கோட்டை திருநாராயணபுரம் அது ராமானுஜருடைய ராஜதானி கோட்டை, யதிராஜ சூக்தி சாம்ராஜ்யம்னு பேர் இருக்கு.
ம். ம்.
அதான் மேலக்கோட்டை, சம்பிரதாய கோட்டை அது.
ம். ஓகே.
அந்த பெருமாள் வந்து யுவராஜா, யதிராஜரான ramanujar தான் ராஜாதிராஜர்.
ம். ராஜாதிராஜா. ஓ!
ராமானுஜோ விஜயதே யதிராஜ ராஜா.
ம்.
இந்த நாலு திவிதேசங்கள் மட்டும் இல்லாமல் எல்லா திருக்கோவில்களையும் ராமானுஜருக்கு தனிச்சன்னதிகள் உண்டு.
ம். Okay, super. ம்.
இந்த நாலு தனித்தனியான பெருமை உண்டு. ஸ்ரீபெரும்புதூர் இந்த நாலு திவிதேசத்தில் சேராது, ஆனால் பாஷ்யக்காரருக்கு இருக்கு.
ம். ம்.
இன்னொரு முக்கியமான சமாச்சாரம், இந்த துவயம் விளைந்த திருப்பதினு மதுராந்தகம் ஏரி காத்த ராமர் கோவில் இருக்கு இல்லையா, உலகத்தில் எங்கேயும் சேவிக்க முடியாத ramanujar அங்கே சேவிக்கலாம்.
சென்னை. ம்.
ராமானுஜர்னா காவி உடை, கையில் திருதண்டம், இதனே மதுராந்தகத்தில் என்ன மாதிரி வெளுப்பு வேஷ்டியை இப்படி கச்சம் உடுத்தின்னு தான் உடுத்தின்னு இருப்பார்.
ம். ம். ஆமா. ம். ஓகே. புரியுது.
இல்லறத்தில் எப்படி இருக்காரோ அந்த மாதிரி தான் மதுராந்தகத்தில் இருப்பார்.
புரியுது.
உலகத்தில் வேற எங்கேயும் சேவிக்க முடியாத ராமானுஜரை மதுராந்தகம் ஏரி காத்த ராமர் சன்னதியில் மட்டும்தான் சேவிக்கலாம்.
சேவிக்கலாம். ஓகே.
அதனால தான் நிறைய பேருக்கு அது வேதாந்த தேசிகரா ராமானுஜரான கன்ஃபியூஷன் ஆகும்.
ம். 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 புரியுது.
அதனால் அங்கே மட்டும் ramanujar துறவு துறவு திருக்கோலத்தில் இருக்க மாட்டார்.
ஓ! Super, super, super.
So இந்த கோவில்களுக்கு போனால் தெய்வத்தை வழிபடுறது மாதிரி நம்ம பிரசாதங்களை அவளுக்கு நிவேதனம் பண்ணி அர்ச்சனைகள் பண்ணி பிரணாம நமஸ்காரங்கள் பண்ணுறது தான் வழி.
ம். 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 Okay, okay.
ஆனால் Thiruvathirai முதலான நாள்களில் போய் சேவிக்கிறது, எந்த நாளில் சேவித்தாலும் விசேஷம்.
ம்.
திருவாதிரைக்குத்தான் முட்டி மோதிரம் போகணுன்ற அவசியம் இல்லை.
ஓகே.
ஆனால் சரி, திருவாதிரை அன்னைக்கு போய் சேவிச்சாலும் விசேஷம்.
Okay, okay, okay.